வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். கடந்த 25 ஆண்டு காலமாக பின்னலாடை தொழில்துறையினருக்காக வெளிவந்து கடந்த 2/10/2025 தேதியில வியாழக்கிழமை IKF அரங்கத்தில் நடைபெற்ற வெள்ளி விழா நிகழ்வின் புகைப்படம் மற்றும் காணொலி காட்சிகளை நேயர்களுக்கு தொடர்ந்து வழங்க இருக்கிறோம். இதோ இந்த நிகழ்வில் தலைமை உரை ஆற்றி விழாவை தொடக்கி வைத்த பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணா அவர்களுடைய தலைமை உரையை நேயர்களுக்காக வழங்குகிறோம். எங்களுக்கு இந்த வெள்ளி விழாவில் ஏராளமான அங்கீகாரமும் பாராட்டுக்களும் தொழில்துறையினர் வழங்கி மகிழ்ந்தது உண்மையிலேயே அடுத்து ஒரு 25 ஆண்டுகள் உத்வேகத்தோடு பயணிக்க உதவியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் பணியை பாராட்டி இதனுடைய ஆசிரியராகிய எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டத்தை வழங்கி ஊக்கம் அளித்தது உண்மையிலேயே ஒரு ஊடகவியலாளராக நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக திருப்பூர் பின்னலாடை தொழில் வளர்ச்சியில் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இன்னும் உத்வேகத்தோடு பயணிக்கும் என்கின்ற உத்தரவாதத்தோடு நேயர்களுக்காக அந்த நிகழ்வினுடைய பல்வேறு பதிவுகளை புகைப்படங்களாகவும் காணொலி காட்சிகளாகவும் இன்றிலிருந்து நமது textile news channel வழியாக நேயர்களுக்கு வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
Tiruppur ஏற்றுமதியாளர்கள் சங்க நிறுவன தலைவர், AEPC துணைத் தலைவர் மற்றும் AMHSSCயின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் ஐயா அவர்களை தலைமையுரை நிகழ்த்த அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் எனது மாலை வணக்கங்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் அருமை தலைவர் அவர்கள் எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான விழா. முத்துக்குமார் என்பது அவர் ஒரு முத்தான மனிதர். என்கிட்ட 25 வருஷத்துக்கு முன்னால் வந்தபோது கண்டிப்பாக நான் அப்போ நினைக்கல, ஒரு 25 வருட முடிஞ்சு வெள்ளி விழா ஆண்டுக்கு நாமெல்லாம் இங்கே வருவட்டு இளைஞராக மதுரையிலேருந்து வந்தார். வந்து அண்ணா இது மாதிரி திருப்பூரில் ஒரு செய்தி மலரை நான் வந்து நடத்தலான்னு இருக்கிறேன். நான் சொன்னேன் வீக்லியாக மந்த்லியான. முதல்ல வந்து நான் மந்த்லியாக நடத்துகிறேன், அப்புறம் ஒவ்வொரு நாள் நான் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ ஒரு கடிதம் கேட்டார். உள்ள அந்த கடிதம் வச்சிட்ருக்காரு. அப்போ நான் வாழ்த்தி அவருக்கு ஒரு கடிதம் கொடுத்தேன். அப்பவே சொன்னேன், திருப்பூர் வந்து ஒரு டஃப் மார்க்கெட்டு, நிறைய பத்திரிக்கை வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியாமல் கடைசியில் அவங்களால பத்திரிக்கையே நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரே ஒன்று, நீங்கள் யார் முக்கியமாக ஒரு தொழிலுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள போய் நேரடியாக பாருங்கள், நேரடியாக பேட்டிகளுங்க அப்படின்னு. அப்பொழுது நான் சொன்னது, எங்கள் சம்பந்தி அகல போய் பாருங்கள், ரத்தனசாமி அவர் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுவார்னு சொல்ல. அதே மாதிரி எனக்கு அடுத்தது அவர் ரத்தினசாமி தான் போய் பார்த்தார். அவர் என்னை கூப்பிட்டார், ரத்தினசாமி, எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னங்க யாரையோ ஒருத்தர் இளைஞர் அனுப்பிச்சிருக்கீங்களேன்னு. ஏன்னா அவர் உங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுறக்காக தான் அவர் அனுப்பிச்சிருக்குன்னு சொல்ல ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் சம்பந்தி. அது மாதிரி ஒரு 25 கூட சிறு சிறிதாக ஆரம்பித்தவர் கொரோனா சமயத்தில் வந்து வந்தார். யாருங்கன்னா இப்போ ஒரு தொடர்பே இல்லாமல் இருக்குது, கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்குது, எப்படி இதை நிவர்த்தி செய்கிறதுன்னு. அப்போ சொன்னால் கம்யூனிகேஷன் வந்து இப்போ வந்து ஐடி தான் மெயினாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிட்டு கொஞ்சம் பயந்தார். யூடியூப் சேனல் வந்து பெரிய ஒரு முயற்சியெல்லாம் இது எப்படி இருக்குன்னு உங்களால் செய்ய முடியும் முத்துக்குமார் செய்யுன்னு சொல்ல. கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சுங்களா, 6 வருடங்களாக யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் முதல்ல வந்து கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் போய் பேட்டி கேட்டு அதை போட்டிருந்தார். இப்போ நாம் எல்லாருமே முத்துக்குமார் வந்து பேட்டி காண மாட்டாரா என்ற ஒரு ஆவலை துண்டு சேனல் முத்துக்குமாரோட சேனல். ஏன்னா அந்த முத்துக்குமார் சேனலில் போல் 30,000 பேர் சப்ஸ்கிரைப்ஸ் இருக்கிறாங்க. தொழில்துறை மெயினாக வந்து தொழில்துறையில் 30,000 பேர் இன்றைக்கி வந்து ஒரு பேட்டி கொடுத்தீங்கன்னா 30,000 பேர் அடுத்த நிமிடம் உங்களுக்கு அறிமுகம் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான சேனல். பார்வையாளர்கள் எடுத்தீங்கன்னா 16 lakhs people, 16 லட்சம் பேர் அந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நான் முதல்ல வந்து அவர் தொழில்துறையில் தான் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணார். அதுக்கப்புறம் சேவையில் ஈடுபடுறவங்களெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு சேவைத்துறைக்கு போனார். அதில் முதல் முதல்ல போனது மெடிக்கல் ஃபீல்டுக்கு போனார். அவங்கள டாக்டர் எல்லாம் பேட்டி கண்டு அங்கே அவங்களோட என்னென்ன செய்யணும்னு சொல்லி இப்போ அவங்களோட சேவைகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார்.
அடுத்தது போனது முக்கியமான ஒன்று கல்வித்துறை. கல்வித்துறை தானே. ஸோ அவர் வந்து தொழில்துறை, கல்வித்துறை, மருத்துவத்துறை மூணுலேயுமே ஒரு ஃபேமஸான ஒரு நுகர்வோர் எக்ஸ்பிரஸில் அது நான் நினைக்கிறேன் இந்தியாவிலே அந்த மூணு கலந்த ஒரு கலந்தது முத்துக்குமார் தான் இருக்கும். மூன்று கலந்தவர் முத்துக்குமார் அவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, எஜுகேஷனிஸ்ட் வந்திருக்காங்க, தொழில் அமைப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. ஒரு செய்தி வந்து 24 மணி நேரம் கண்கொத்தி பாப்பா இருந்தால் தான் அதை கவர் பண்ண முடியும். நான் அப்போ தான் வந்து இறங்குவேன். ஏதாவது ஒரு வெளிநாட்டிலேருந்து உடனே ஃபஸ்ட்டு கால் அவர் தான் இருக்கும். அண்ணே அப்படிம்பாரு. எனக்கு சொல்லுங்க முத்துக்குமார், என்னங்க நீங்கள் இப்போ USA போயிட்டு வந்தீங்களே, என்ன நிலைமைங்க அப்படிம்பாரு. ஸோ அந்த செய்தியை அடுத்த ஒரு 5வது நிமிடத்தில் வந்து வெளியிட்டுருவார். அவர் வந்து டைம் எல்லாம் பார்க்க மாட்டார். 24 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர்லாம் அது முத்துக்குமார் அவர்கள் தான். இவரை பற்றி பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு கம்யூனிகேஷன் நம்ம தொழில்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் எஜுகேஷன் துறைக்கு கிடைச்சிலாம் திருப்பூருக்கு அது முத்துக்குமார்னால தான் ஒரு கம்யூனிகேஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கிறத ஒரே வார்த்தையில் சொல்லி அவர் 25வது ஆண்டில், 50வது ஆண்டில், 75, 100 என்ற நாடுகளாக அவர் சேவை திருப்பூருக்கு தேவை என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெற கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த அருமையான நிகழ்விற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பின்னலாடை தொழில்துறையினுடைய மூத்த தலைவர்கள், தொழில்துறையினர், ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய எங்களது பாசமிகு அண்ணன், ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அதே போல சேவை செம்மல், மருத்துவர்களின் வழிகாட்டி, ரோட்டரி இயக்கத்தின் பெருந்தலைவர் அண்ணன் டாக்டர் முருகநாதன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் KM Subramanian அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல நிட்மாவினுடைய தலைவர் நொய்யலின் தந்தை அண்ணன் அகில் ரத்னசாமி அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வைக்கிங் நிறுவனங்களுடைய நிறுவனர் வைக்கிங் ஈஸ்வரா அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு அண்ணன் திருக்குமரன் அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய பொருளாளர் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இணைச் செயலாளர் திரு குமார் துரைசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சைமாவினுடைய புதிய தலைவர் பாசமிகு அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். துணை மேயர் அண்ணன் MKM Balasubramania அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல பல்வேறு நூற்பாலைகளுடைய தலைவர்கள், அதே போல தொழில் அமைப்பினுடைய தலைவர்கள், திருப்பூர் டையர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் அண்ணன் காந்திராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ரோட்டரி அமைப்பின் மாவட்ட ஆளுநர் பெரும் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் தனசேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் அருள்செல்வம் அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்னும் ஏராளமான தொழில் அமைப்புகளின் தலைவர்கள், தொழில் சங்கங்களுடைய தலைவர்கள், பல்வேறு நிறுவனங்களுடைய நிர்வாக இயக்குநர்கள். இதெல்லாம் இது பத்திரிகை ரொம்ப பெருசு, ஏன்னா நாங்கள் கடந்து வந்த வருஷம் பெருசு. அதனால இவ்வளவு பேரையும் அன்புக்காக நாங்கள் அழைத்தோம் என்றாலும் நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு மிக மிக முக்கியமானவர்கள். இந்த விழா இவ்வளவு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது எங்களால் அல்ல, உங்களால் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கருவியாகத்தான் இருக்கிறோம். 25 ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரையிலிருந்து விதையாக இந்த திருப்பூர் பட்டணத்தில் வந்து விழுந்தோம். இந்த திருப்பூர் அண்ணன் சொல்லுவாங்க, வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர். எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறை மேலே ஒரு ஆழமான அக்கறையும் ஒரு ஃபோக்கஸ், அந்த துறை சார்ந்த பணிகளிலே நாம் சிறப்பாக செயல்படும் பொழுது அதற்குரிய அங்கீகாரம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதற்கு நானும் ஒரு உதாரணம். ஏனென்றால் எனக்கு தொழில் எழுத்து அப்படின்றது மாதிரி தொழில்துறை சார்ந்த தொழில் வளர வேண்டும், தொழில் முன்னேற வேண்டும், தொழில்துறையினர் வளரும் பொழுது இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனது 32 வயதில் வந்தது. ஆகவே தொழில் சார்ந்த அதுவும் டெக்ஸ்டைல் தொழில் சார்ந்த தொழிலே ரெண்டாவது வளரக்கூடிய முக்கியமான தொழில் டெக்ஸ்டைல் தொழில். ஆகவே இந்த டெக்ஸ்டைல் தொழில் வளர்ச்சிக்காக ஒரு பத்திரிகையை தொடங்கி நடத்த வேண்டும் என்று சொல்லி 25 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினோம். அப்படி தொடங்கப்பட்ட அந்த பயணம் இதோ 25 ஆண்டுகள் நாங்கள் நிறைவு பண்ணியிருக்கோம்னா அது எங்களால் அல்ல, உங்களால் மட்டுமே அது சாத்தியமானது. ஏனென்றால் நீங்கள் எங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பும் நம்பிக்கையும் எங்களுடைய நாங்கள் அந்த தொழில்துறைக்காக அக்கறையோடு பயணிக்கிற அந்த பயணம்தான். நிறைய திருப்பூர் பட்டணத்தில் நிறைய தொழில் அதிபர்கள் தொழிலை சின்ன அளவில் இருந்து வளர்ந்து மிகப்பெரிய தொழில் கேந்திரமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய நிர்வாகிகள்லாம் சந்தித்து பேசும்படியாக செய்திகளை தகவல்களை வாங்கும் பொழுது உண்மையிலேயே நான் திருப்பூருக்கு வந்ததுக்காக நான் ரொம்ப ஒரு பாக்கியசாலியாக நான் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, தொழிலில் உழைப்பு, உண்மை, உத்தமம் இந்த மூன்றையும் கடைபிடித்து முன்னேறி செல்கிறவர்கள் என்றைக்கும் அவங்களுக்கு வீழ்ச்சியே இல்லாத ஒரு உயரத்தை அவர்கள் அடைந்து கொண்டிருப்பதை பார்த்து, ஏன் தொழில் நஷ்டமாகுது, தொழிலில் நிறைய பிரச்சனை இருக்குது, தொழிலில் நிறைய போராட்டம் இருக்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய தொழில்துறையினர் ஒரு சரியான ஒரு பாதையிலே தங்களுடைய உழைப்பை செலுத்தும் போது நிச்சயமாக பல புதிய வாய்ப்புகளை பெற்று வாழ முடியும் அப்படின்ற அந்த விஷயத்தை தொடர்ந்து தொழில்துறையினருக்கு பரப்பக்கூடிய ஒரு காரியத்தை தொடர்ந்து செஞ்சேன். நான் வந்த உடனே சந்தித்தது எனது அருமை அண்ணன் பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணாவை சந்தித்து, அண்ணா இது மாதிரி திருப்பூர் பனியன் தொழிலுக்கென்று ஒரு இதழ் தொடங்கி நடத்தலாம் என்று கருதுகிறேன், அதற்கு உங்களுடைய பிளெஸ்ஸிங் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். அதன் அடிப்படையில் அவங்க எனக்கு ஒரு வாழ்த்து கடிதம் என்னை முழுவதுமாக உள்வாங்கி, நிச்சயமாக இந்த தம்பி திருப்பூர் தொழில்துறைக்கு பிரயோஜனமான ஒரு இதழை நடத்துவார் என்று சொல்லி ஒரு வாழ்த்து கடிதம் கொடுத்தாங்க. அதே போல அகில் ரத்னசாமி அண்ணாவும் ஒரு வாழ்த்து கடிதம் கொடுத்து என்னுடைய பயணத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு 25 ஆண்டுகள் கடந்திருக்கிற சூழ்நிலையில ஒரு அலுவலகம் நாங்கள் 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு விரிவான ஒரு அலுவலகம் திறந்தோம். அந்த அலுவலகத்தையும் அண்ணன் அவங்க தான், அண்ணனும் டாக்டர் முருகநாதன் அண்ணன் அவர்களும் அதே போல தொழில்துறை சார்ந்த தலைவர்களும் வந்து திறந்து வைத்தார்கள். அன்பானவர்களே, என்னுடைய இந்த பயணத்தில் நான் விதையாக வந்து இந்த திருப்பூர் பட்டணத்தில் விழுந்தாலும் என்னை விருட்சமாக உருவாக்கினவர்கள் தொழில்துறையினர். ஏனென்றால் தொழில்துறையினரை பற்றி நிறைய தகவல்களை உள்வாங்கி அவர்களுடைய ஒவ்வொருவருக்கும் அந்த தகவல்கள் பரவ வேண்டும், தொழில்துறை வளர வேண்டும் என்றால் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும், ஒரு இணைப்பு பாலம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாள்தோறும் அதை ஒரு கடமையாக பத்திரிகையாக இருந்தாலும் சரி, 2020ஆம் ஆண்டு கொரோனா வந்துச்சு. கொரோனா வருகிற நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. எல்லாரும் ஃபோன் பண்ணி, முத்துக்குமார் இந்த நிலை வந்து எப்படி சரியாயிருமா, அல்லது இதே நிலை தான் நீடிக்குமா, ஒரே பிரச்சனையா இருக்குது, இந்த நோய் தொற்று எப்படி சரியாகும்னு தெரியலேன்னு அவங்க பூரா பயந்துட்டு பேசும்போது தான் நாங்கள் வந்து எல்லாரும் இருந்த இடத்துலயே பார்க்க வைக்கலாம்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் எப்படி ஒரு 3 நாள் 4 நாள் தொழில்துறை சார்ந்த செய்திகளை நாங்கள் தொழில்துறையினுடைய பார்வைக்கு நாங்கள் எடுத்து சொல்லுகிறோம். அதை கடமையாக ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தொழில்துறையினுடைய வளர்ச்சியே எங்களுடைய நோக்கம் அப்படின்ற அந்த ஒரு முன்னேற்ற அந்த பயணத்தில் நாங்கள் எப்போதுமே பயணித்து கொண்டிருந்ததுனால எங்களுக்கு நீங்கள் கொடுத்த அங்கீகாரம் தான் இந்த 25 ஆண்டு பயணம். ஏனென்றால் திருப்பூர் தொழில்துறையினர் எப்போதுமே ஒரு சரியான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், ஒரு உழைப்பை வந்து என்றைக்குமே வந்து மதிக்கக்கூடியவர்களாய் அவர்கள் அங்கீகரிப்பார்கள். அந்த அளவிலே எங்களுடைய சேவைகளை எல்லாம் பாராட்டி நிறைய விளம்பர சப்போர்ட்லாம் பண்ணி இப்போ பாருங்க, இந்த விழா இங்கே இந்த அளவுக்கு இவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமே எங்களுடைய நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு விளம்பரதாரர்கள், தொழில்துறையினருடைய ஒரு அன்புதான் இந்த விழாவை வடிவமைத்திருக்கிறது. இன்னும் 25 ஆண்டு அல்ல, இன்னும் 50 ஆண்டுகள், 75 ஆண்டுகள், 100 ஆண்டுகளும் பயணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒவ்வொரு தொழிலும் வளர வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அந்த 2000-ல் நாங்கள் வந்து தொடங்கும் பொழுது பக்கத்தில் தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு அசசரிஸ், ஒரு பொருள் வந்து அடுத்த தெருவுக்கு அடுத்த தெரு இருக்கும். அவர் பெங்களூரில் தேடிட்டு இருப்பார் அந்த பொருளை. ஆனால் எங்களுடைய இதழ் வந்த பிறகு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு எந்திரமும் ஒவ்வொரு நூலும் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வந்து தொழில்துறையினருக்கு துரிதமாக நாங்கள் வந்து தெரியப்படுத்தி இந்த தொழில் வளர்ச்சிக்கு உதவினோம். தொழில் வளர்ச்சிக்கு உதவினதோடு மட்டுமல்லாமல் நாங்களும் உதவினோம். மிக முக்கியமாக இந்த வளர்ச்சிக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய தங்க தலைவர்கள்.
இது வெள்ளி விழான்னு சொல்றோம், நிச்சயமாக இது வெள்ளி விழா இல்லை, இது ஒரு தங்க விழா என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் வேற எந்த ஊரிலுமே இல்லாத ஒரு தொழில் அமைப்பு, வேற எந்த ஊரிலுமே இல்லாத அருமையான தலைவர்களை கொண்ட ஒரு கட்டமைப்பாக இந்த திருப்பூர் இருக்கிறதுனால இந்த ஊருக்காக, இந்த தொழிலுக்காக தன்னையே அர்ப்பணித்து அந்த தொழில் முன்னேற்றத்துக்காக ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிற உன்னதமான தலைவர்கள் இந்த தொழிலுக்கு இருக்கிறதுனால தான் அவங்களோட இணைஞ்சு நிறைய தகவல்களை வாங்கி நம்ம கொண்டு சேர்க்க முடிகிறது. எப்படி கோழி வந்து தன் குஞ்சுகளுக்கு அந்த மண்ணை கிளறி கிளறி கொடுக்கும் பாருங்க, நிறைய எடுத்து எடுத்து கொடுக்கிறது போல மிகச்சிறந்த தலைவர்கள் தொழில்துறையை கட்டமைப்பு, தொழில்துறைக்கு பாடுபட்டு தொழில்துறையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை எல்லாம் கொண்டு செல்லுகிற அந்த உன்னதமான தங்க தலைவர்கள் இங்கே இருக்கிறதுனால தான் இந்த தொழில் மென்மேலும் வளர்கிறது. அதில் முதன்மையானவர் பாசமிகு அண்ணன் டாக்டர் சக்திவேல் அண்ணன் அவர்கள். இந்த வயதிலும் பாதி நாட்கள் திருப்பூர்ல இருப்பார், பாதி நாட்கள் உலகளாவிய விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு திருப்பூர் தொழில்துறையினருக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆசானாக, ஆசிரியராக. நான் நிறைய இடங்கள்ல பேட்டி எடுக்கும்போது கேட்பாங்க, எங்க எப்படிங்க உலகளாவிய விஷயத்தை இவ்வளவு துல்லியமாக நீங்கள் தெரிவிக்கிறீர்கள் என்று கேட்பாங்க. நீங்க ஒரு ஆசிரியர். நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறார், பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அண்ணன். எங்கேயாவது வெளிநாடு போயிட்டு வந்தா உடனடியாக தொலைபேசியில் அழைத்து, அண்ணா என்ன வித விதமான விஷயங்கள் எல்லாம் தொழில்துறையில பகிரப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு அருமையாக ஒரு ஆசிரியரை போல் அந்த விஷயங்களை எல்லாம் அவர் தெரியப்படுத்தி தொழில்துறையினரை பக்குவப்படுத்தி நாளைய தொழில் வளர்ச்சியை இன்றே தெரிந்து கொள்ளும்படியாக தொழில்துறையினரை அறியாமை இருளிலிருந்து வெளியே கொண்டு வருகிற சக்தியாக அண்ணன் இருப்பதினால்தான் நான் எங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் அதை தொழில்துறையினருக்கு விரிவாக தெரியப்படுத்த முடிகிறது. நிறைய ப்ளூ சைன் அப்படின்ற செய்தியெல்லாம் இருக்குது. அதே போல டிஜிட்டல் பாஸ்போர்ட், இதெல்லாம் வந்து அண்ணன்ட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன் நான். இதை தான் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கொண்டு செல்லுகிற ஒரு பெரிய ஊடகமாக நாங்கள் வளர முடிந்தது. இதற்காக உங்கள் ஒவ்வொருவருக்கும், தொழில்துறையினர் ஒவ்வொருவருக்கும், எங்களை ஆதரித்து இதுவரை வழி நடத்திய தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை கூறி, நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு முக்கியமானவர்கள். இன்னும் 25 ஆண்டு அல்ல, 50 ஆண்டு, 75 ஆண்டு, இன்னும் 100 ஆண்டு எனக்கு பின்பாக என்னுடைய சந்ததி அவங்களும் வந்து அவங்களையும் இந்த ஊடகத்துறையிலே தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். அவர்களும் இந்த தொழிலுக்காக, இந்த தொழில் வளர்ச்சிக்காக பாடுபடுவார்கள் என்று சொல்லி மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் பாதம் தொட்டு நன்றி கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.